படுகொலை செய்யப்பட்ட மென்பொறியாளர் சுவாதி பயன்படுத்திய பதினான்கு சிம் கார்டுகள் மற்றும் லேப்டாப் குறித்த தகவல்களை வெளியிட வேண்டும் என கைது செய்யப்பட்ட ராம்குமாரின் வழக்கறிஞர் ராமராஜ் வலியுறுத்தியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொறியாளர் சுவாதி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ராம்குமார் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ராம்குமாரின் வழக்கறிஞர் ராமராஜ் இன்று சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சுவாதி கொலை வழக்கை விரைந்து முடிக்க நீதித்துறையையும் காவல் துணைக்கு அழைப்பதாக ராமராஜ் குற்றம் சாட்டினார். மேலும் ராம்குமார் தரப்பு ஆதாரங்களை தாக்கல் செய்ய தான் தேவையான தகவல்களை திரட்டி வருவதாகவும் வழக்கறிஞர் ராமராஜ் தெரிவித்துள்ளார். சுவாதியிடம் பதினான்கு சிம் கார்டுகள் இருந்ததாக ராம்குமாரின் வழக்கறிஞர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சுவாதியுடைய லேப்டாப்பை வெளியிடணும். வெளியிட்டா நல்லா நிறைய உண்மைகள் வரும். ஆனா வந்து அதை வந்து பத்திரிகையாளர்களாக நீங்க தான் கேட்கணும். ஏன்னா நீங்க ஒரே கோணத்துல வந்து ராம்குமாரை பற்றி மட்டுமே நீங்க காவல்துறையின் விசாரணை செஞ்சுட்டு இருக்கீங்கள. ஏன் சுவாதி என்பவர் யார், சுவாதிக்கு எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க, சுவாதியுடைய தாய் யார், சுவாதியுடைய தந்தையார் யார், சுவாதியின் உடன் பிறந்தவர்கள் யார், சுவாதியுடைய நண்பர்கள் யார், பெண் நண்பர்கள் யார், ஆண் நண்பர்கள் யார் என்பதை பொறுத்தும் அவருடைய லேப்டாப்பை பொறுத்தும் மற்றும் அவர் பதினாலு சிம் கார்டு வச்சிருந்ததா சொல்றாங்க. பதினாலு சிம் கார்டுல யார் யார்கிட்ட பேசியிருக்காங்கிறத பொறுத்தும் பத்திரிகையாளர்களாக நீங்க நான்காவது தூணு அப்படிங்கிற முறையில் வந்து நீதி நிலைநாட்டுவதற்கு நீங்க வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும்.